நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்றதா இருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு போங்க. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, திமுகவிலிருந்து கே என் நேரு நீக்கம் ஒரு கொஸ்டின் மார்க் போட்டிருக்கேன். உடனடியாக பார்த்துட்டு கே என் நேரு அவர்களையே வந்து திமுக வந்து நீக்கிட்டாங்களா அப்படின்னு சந்தேக பார்வையுடன் பார்க்காதீங்க. இன்னும் கே என் நேரு அவர்களை திமுகவிலிருந்து நீக்கம் பண்ணல. அதனால தான் கே என் நேரு அவர்கள் திமுகவிலிருந்து நீக்கம் என்று தலைப்பிட்டாலும் ஒரு கொஸ்டின் மார்க் போட்டிருக்கேன். அதெல்லாம் எதிர்பார்ப்பு இல்ல சந்தேக பார்வையை எழுப்பியிருக்கின்ற ஒரு விடயம். எதற்காக கே என் நேரு அவர்களை திமுக வந்து நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. இணையதளத்துல நாற்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் விஷயமானது வீடியோ வெளியாகி அதிர்ச்சியை கிளப்பி இருக்கிறது. அதனால தான் திமுகவில் இருந்து நம்முடைய கே என் நேரு அவர்கள் நீக்கப்படுவாரா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கேள்வி கேட்கிறாங்க சமூக வலைதளத்துல. ஏன்னா திமுகவுடைய வரலாறுல இந்த மாதிரி நிகழ்வு நடந்தா கட்சி விட்டே தூக்கிடுவாங்களாம். அதனால கே என் நேருக்கும் அந்த மாதிரி நடக்குமா அப்படின்ற கேள்விதான் எழுந்திருக்குது. அந்த வீடியோவை நம்ம பார்க்கறதுக்கு முன்பாக இன்னொரு வீடியோவும் இணையதளத்துல செக்க போடு போடுதுங்க. இது ரெண்டையும் தூக்கி சாப்பிடுற மாதிரி தமிழகத்துக்கு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு செய்தி கிடைச்சிருக்குது. அது என்ன செய்தின்னு கேக்குறீங்களா? எல்லாவற்றையும் இந்த வீடியோல விரிவாக பார்த்துடலாமா? முதல்ல கே என் நேரு அவர்கள் நாற்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் தொடர்பான வீடியோ பார்த்துட்டு வாங்க.
ஒன்றும் இல்லை சார், அது இது வைரல் ஆகுது உங்கள் வீடியோ. திருப்பதியில் வந்து இந்த நாற்பத்தி நாலு லட்ச ரூபா கொடுத்ததுனே.
சார் சார் நாங்கள் பணம் கட்டுறோம், என்ன க- பணம் கட்டக்கூடாதா?
இல்லை, கொடுத்தது தப்பு இல்லை சார், அது விமர்சனம் பண்ணுறாங்களே அது.
பண்ணட்டுமே, எங்களை எல்லாமே நல்லவன் சொல்லுவான். யார் பண்ண?
ஆனால் நல்லவர் போல நடிப்பு வந்து நாடே சிரிக்குன்னு சொல்லி பழவிழா பாப்பான்னு சொல்லி திமுக தவெக விஜய் ச- அறிக்கை விட்டுருக்காரு.
ஆ.
இப்ப கே என் நேரு அவர்கள் சொல்றதை பார்க்கும்போது உங்களுக்கு லாஜிக்கா தெரியும். ஏன்னா நம்முடைய கே என் நேரு அவர்கள் வந்து இந்த மாதம் ஒன்பதாம் தேதி தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடினார். ஆனா தொண்டர்களுக்கும் அவருடைய ஆதரவாளர்களுக்கும் ஒரு அறிக்கையை வெளியிட்டு இருந்தார். ஏப்பா திருச்சிக்கு யாரும் வந்துடாதீங்கப்பா, சென்ற ஆண்டு மாதிரி இந்த ஆண்டு நான் வந்து என்னுடைய பிறந்த நாளை கொண்டாடலப்பா, நான் சென்னையில் இருப்பேன்பா, மழை காலம்பா, அதனால பேரிடர் விஷயங்களை பார்க்க போறோம்பா, அதனால திருச்சிக்கு வந்து என்னை பார்க்கணும்னு ஆசைப்பட்டு ஏமாந்து போயிடாதீங்க, தயவு செய்து வராதீங்க, பிறந்த நாள் ஒன்றும் கொண்டாட போறது இல்லை அப்படின்னு கே என் நேரு அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். அதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, கே என் நேரு அவருடைய துறையில எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் ஊழல் நடந்திருப்பதாக ஒரு முறைகேடு குற்றச்சாட்டை இடி வச்சிருந்தது. அதனால இந்த எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் முறைகேடு விஷயத்துல யாருக்கெல்லாம் தொடர்பு இருக்குதோ அவங்க மீதெல்லாம் வழக்கு பதியணும்பா, அந்த எஃப்ஐஆர் பதிந்து இடிக்கு அனுப்பி வைங்க, அப்பதான் நாங்க சட்டவிரோதமான பண பரிவர்த்தனை நடந்திருக்குது நாங்க வந்து விசாரிக்க முடியும் அப்படின்னு இடி கேட்டுக்குச்சு. அதனால நம்ம கே என் நேரு அவர்களை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டு இருக்கின்ற தருணத்துல நம்முடைய பிறந்த நாளை ஜாம் ஜாம்னு கொண்டாடுறதா, அப்படி கொண்டாடினா இந்த எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் இருக்குல்ல, அதுல இருந்து ஒரு பகுதி எடுத்து தான் கே என் நேரு அவர்கள் தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடுறாரோ, இந்த அளவுக்கு தடபுடலா அப்படின்னு சொல்லிடுவாங்கிறதுனால தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடலைங்க.
ஆனா அதுக்கு பதிலா என்ன பண்ணார் தெரியுமா? திடீர்னு சட்டநாதன் கோயிலுக்கு போனார். எதுக்காக சட்டநாதன் கோயிலுக்கு போனாரு? இந்த இடி வழக்கிலிருந்து வெளியே வரணும் அப்படின்றதுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்து பகுத்தறிவு கழகத்தில் இருந்து சட்டநாதன் கோயிலுக்கா அப்படின்னு கேள்வி கேட்டாங்க. இப்ப என்னடான்னு கேட்டீங்கன்னா, திருப்பதி கோயிலுக்கு கடந்த ஒன்பதாம் தேதி நாற்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் தன்னுடைய உறவினராக இருக்கக்கூடிய சுரேஷ் மூலமாக திருப்பதி தேவஸ்தானத்துல வந்து பாத்தீங்கன்னா கட்டியிருக்கிறாரு. அதனால அன்றைக்கு ஒரு நாள் முழுவதும் வந்து நம்ம கே என் நேரு அவர்களுடைய பெயரால வருகின்ற திருப்பதிக்கு வருகின்ற எல்லா பக்தர்களுக்கும் அன்னதானம் வழங்குவாங்க. இது தப்பு கிடையாதுங்க. ஏன்னா தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம் தான். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர்னு சொல்லுவாங்க நம்ம தமிழ்ல. அதனால அன்னதானத்துக்கு நாற்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் கொடுத்தது தப்பு கிடையாது. ஆனா இவங்க தான் பகுத்தறிவு கழகமாயிற்றே. அப்படி இருக்கும்போது இவங்க கடவுளையே நம்ப மாட்டாங்களே. அதற்கு பதிலாக இவங்க என்ன சொல்லுவாங்க? மருத்துவமனை கட்டணும்னு சொல்லுவாங்களே, பள்ளிக்கூடம் கட்டணும்னு சொல்லுவாங்களே. அதனால ஒரு பக்கம் சட்டநாதன் கோயிலுக்கு போறாரு, இன்னொரு பக்கம் என்னடான்னு கேட்டீங்கன்னா திருப்பதி தேவஸ்தானத்துக்கிட்ட நாற்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் கொடுத்து கோயிலுக்கு வருகின்ற பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்குங்க என்று சொல்றாரு. அப்போ கே நேரு அவருடைய பகுத்தறிவு எங்க போச்சு? திமுகவுடைய பகுத்தறிவு எங்க போச்சு? ஒரு காலத்துல இப்படித்தான் சிவாஜி கணேசன் அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுக இருந்துகிட்டு யாரோ நண்பர் அழைத்தார் என்று சொல்லிட்டு திருப்பதி போனாராம். திருப்பதி போயிட்டு வந்த சிவாஜி கணேசன் இடத்துல கேட்டாங்க, எதுக்கு திருப்பதி போனீங்க அப்படின்னு. இல்ல எல்லாரும் திருப்பதி திருப்பதின்றாங்களே, அந்த திருப்பதி எப்படி இருக்குது, திருப்பதி கோயிலுடைய கருவறையில என்னதான் இருக்குது அப்படின்னு பார்க்கத்தான் போனேன் அப்படின்னு சிவாஜி கணேசனை பொறுத்த வரைக்கும் கடவுள் மறுப்புல ரொம்பவே தீவிரமா இருந்தவர் அந்த காலகட்டத்துல. அதனால அங்க என்ன இருக்குது பார்த்துட்டு வரணுன்றதுக்காக போனா அப்படின்னாரு. ஆனா அன்றைய காலகட்டத்துல திமுக இருந்துகிட்டு பகுத்தறிவு கழகத்துல இருந்துகிட்டு திருப்பதி போயிட்டு வர்றதா அப்படின்னு சொல்லிட்டு சிவாஜி கணேசனை கொஞ்சம் கொஞ்சமாக ஓரம் ஒதுக்கி கடைசியில கட்சி விட்டே நீக்கிட்டாங்க. சிவாஜி கணேசன் அவர்கள் கட்சியிலிருந்து விலக்கப்பட்ட பிறகு எம்ஜிஆர் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸ்ல இருந்து திமுக வருகின்றார். இப்போ கே என் நேரு அவர்களுக்கும் சிவாஜி கணேசனுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்குது. கே என் நேரு குடும்பமானது காங்கிரஸ்ல இருந்து திமுக வந்தது. ஆனா சிவாஜி கணேசன் திமுகவிலிருந்து காங்கிரஸுக்கு போனாருங்க. அதனால திருப்பதி என்றாலே நம்ம திமுகவுக்கு அலர்ஜி நானுங்க. அதனால அன்றைக்கு சிவாஜி கணேசனை கட்சி விட்டு நீக்கணுவங்கோ, இன்னைக்கு நாற்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் திருப்பதி தேவஸ்தானத்துக்கு அன்னதானம் வழங்குறதுக்கு கொடுத்திருக்காரு. இவர் மீது நடவடிக்கை எடுப்பாங்களா? இல்ல நம்ம முதலமைச்சர் அவர்களே வந்து ஏற்கனவே வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டை ஒப்புதல் வாக்கு மூலமாக அளிச்சிட்டார். எங்க கட்சியில தொண்ணூறு சதவீதம் இந்துக்கள் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டாங்க. அதனால யாருடைய மனசையும் புண்படுத்துற மாதிரி நாங்க பண்ண மாட்டோம். ரெண்டாவது, இந்துக்களாகவே இருந்தாலும் அவங்க சம்பிரதாயத்தை அவங்க கடைபிடிக்கலாம், அது எங்க குடும்பத்துல இருந்தா கூட பரவாயில்ல அப்படின்னு சொன்னவங்க தான் அவங்க. ஆனா சமீப காலமாக பகுத்தறிவு கழகத்திலிருந்து புதிய பெரியார் ஒருத்தர் உருவாயிருக்காரு. அந்த புதிய பெரியார் யாருன்னு கேட்டீங்கன்னா நம்முடைய அண்ணா உதயநிதி ஸ்டாலின் தான். ஏன்னா சனாதன தர்மத்தை டெங்கு போல, கொரோனா போல, மலேரியா போல இந்த மாதிரி எல்லாவற்றையும் ஒழிக்கிறது மாதிரி சனாதனத்தையும் ஒழிக்கணும்னு சொன்னாரு. ஆனா சனாதனமானது திமுகக்குள்ள ஆழ வேர் ஊன்றி இருக்கிறது. சோ நான் சனாதனத்தை ஒழிக்க வேண்டும் என்று சொல்றேன். கே என் நேரு, நீ நாற்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் கொடுத்து அதை வளர்க்கிறியா, கட்சி விட்டு வெளியே போ அப்படின்னு முடிவெடுக்க போறாங்களா தெரியலீங்கோ. ஆக மொத்தத்துல தேர்தல் நெருக்கம் வந்துவிட்ட உடனே தமிழ் புத்தாண்டு என்று போடுவாங்க, விடுமுறை நாள் என்று சொல்லாம. இப்ப அதே மாதிரிதான் ஆபத்து வருகின்ற போது ஆண்டவங்கால விழுறதுதான் புதிய திராவிட மாடல் போல இருக்குது. நம்மளாம் என்னத்துக்கு? ஏன்னா ஒரு பக்கம் கோயில் கோயிலா போகின்ற கே நேரு அவருடைய விஷயமானது விமர்சனத்தை எழுப்பினாலும், இன்னொரு பக்கம் பாருங்க டாக்டர் எழிலன் இவரு கடந்த காலங்கள்ல இந்த தெய்வத்தை நம்புறவங்களுக்கு எதிராக எப்படி பேசியிருக்காரு பாருங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது தான் நம்ம கே என் நேரு அவர்களுடைய நாற்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் நன்கொடையானது செம விமர்சனம் எழுகிறது. சரி, அந்த வீடியோ நீங்க பாருங்க.
கொஸ்டின் கேட்பான், சார் இந்த தியரிஸ்ட், இந்த தியரி தப்பு, நான் இங்க படிச்சேன் அங்க படிச்சேன் சொல்லிட்டு வீட்டுல பட்டை போட்டுட்டு தூங்குவான். நடக்குதா இல்லையா? நடக்குதா இல்லையா? ஐயோ இது தனி பாஸ், தனி டிபார்ட்மெண்ட். காலைல தூங்க படிச்சு பிசிக்ஸ் கிளாஸ்க்கு போகும்போது பட்டநாபம் போட்டுட்டு போவான். அந்த பட்டையோட காம்போசிஷன், அந்த பொட்டனை போட்டனால என்ன நடக்க போகுது? சிரிக்கிறாங்க தோழர், சிரிப்பா இருக்கு நமக்கு. இதெல்லாம் நடக்குது. வீட்டுக்காரன் சரியில்லை, கோயில்ல நம்ம அம்மா வீட்டுக்காரன் சரியில்லை, எங்க யார்கிட்ட? ஒரு கல்லு கிட்ட போய் அந்த கல்ல எவனோத்த செஞ்சு வச்சு உட்காந்துருக்கான். வீட்டுக்காரன் சரியில்லை, ஏதாவது சூனியம் பண்ணும், சூனியம் பண்ணி வச்சுட்டாங்க அவனை.
பத்தியா, இந்த வீடியோ பார்த்த உடனே ரெண்டே ரெண்டு எண்ணம் தான் தோன்றும். ஒண்ணு, இந்த டாக்டர் எழிலனை பொறுத்த வரைக்கும் யாரை விமர்சனம் பண்றாரு? நம்முடைய அந்நியாரா இருக்கக்கூடிய கோயில் கோயிலா போயிட்டு திமுக கழகத்துக்கும் கலைஞர் குடும்பத்துக்கும் வந்து கடவுள்கிட்ட வேண்டி நிற்கின்றார்களே துர்கா ஸ்டாலின் அவர்களை சொல்றாரா, இல்ல இப்ப இந்த கே என் நேரு அவர்களை சொல்றாரா, யார சொல்றாரு? ரெண்டாவது ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, டாக்டர் எழிலன் போன்றவங்க எல்லாம் இவ்வளோ தைரியமாக நம்ம தெய்வத்தை இவ்வளோ விமர்சனத்துக்குள்ளாக்குறாரு. ஆனா இதெல்லாம் பார்த்து இவெல்லாம் ஒரு மனுஷனா அப்படின்னு சொல்லிட்டு கடந்து விட்டு மறுபடியும் கையில காசு வாங்கிக்கணும், அதே கட்சிக்கு ஓட்டு போடுறோமே, நம்மளாம் மனுஷனா அப்படின்னு யோசிக்க தோன்றுகிறது. ஏன்னா இதே மாதிரி மற்ற தெய்வங்களோ இல்ல மற்ற மதக்காரங்களுடைய நம்பிக்கையோ இவரால் கேவலப்படுத்த முடியுமா? மொத்தத்துல டாக்டர் எழிலனை பொறுத்த வரைக்கும் எத்தனை முறை தான் சட்டமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்றிருக்கின்றார். எந்த தருணத்திலாவது வந்து இந்த மாதிரி இந்துக்களை கேவலமா பேசியிருக்கிறியே, உனக்கு ஏன் ஓட்டு போடணும்னு சொல்லிட்டு எவனா கேட்டிருக்கானா? கேட்க மாட்டான். அன்றைய நிலையில வந்து பாத்தீங்கன்னா கையில கிடைக்கின்ற பணம் தான் தெய்வமா தெரியுது. ஏன்னா அந்த காலத்திலே பாட்டு போயிட்டான் பொழுது காசே தான் கடவுளாடான்னு சொல்லிட்டு. அதனால காசு இன்னைக்கு கடவுளா மாறி இருப்பதனால நம்ம எழிலன் அவர்கள் சொல்ற மாதிரி கருவறைக்குள்ள இருப்பது கல்லாக தெரியுது போல இருக்குது. சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. இந்த ரெண்டு வீடியோவை தூக்கி சாப்பிடுற மாதிரி அப்படி என்ன ஒரு பெரிய விஷயம் நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்பீங்க.
உங்க எல்லாருக்குமே தெரியும், கிட்டத்தட்ட காங்கிரஸ் ஆட்சி கர்நாடகாவில் வந்ததுலேருந்து மேகதாட்டுல வந்து பாத்தீங்கன்னா அங்க அணை கட்டுவோம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த வழக்கானது இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்துல வந்ததுங்க. இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்துல வந்த வழக்கு தொடர்பாக உச்ச நீதிமன்றத்தில் தலைமை நீதியரசர் ஒரு அதிரடியான உத்தரவை பிறப்பித்திருக்கின்றாருங்க. டிபிஆரை எடுக்கலாம். யாரு? கர்நாடக அரசாங்கம். அது என்ன டிபிஆர் அப்படின்னு கேக்குறீங்களா? Detailed project report. Mekedatu அணை கட்டுறதுக்கு விரிவான வரைவு திட்டத்தை நீங்க செய்யலாம். ஏன்னா அணையினுடைய நீளம் என்ன, அணையினுடைய அகலம் என்ன, எவ்வளவு பணம் செலவாகும், அப்படி அணை கட்டுகின்ற போது மரம் எவ்வளவு நாசமாகும், விளைநிலங்கள் எவ்வளவு நாசமாகும், மலைகள் எவ்வளவு நாசமாகும், இப்படி எல்லா விஷயத்தையும் வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக டீடைல்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை எடுக்கணும். இப்படி எடுப்பதற்கு உச்ச நீதிமன்றமானது அனுமதி வழங்கியிருக்கிறது. ஆனா தமிழக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் என்னங்க நீங்க விரிவான வரைவு அறிக்கையை தயார் பண்றதுக்கு கர்நாடக அரசாங்கத்துக்கு உத்தரவிட்டுட்டீங்களே, இதெல்லாம் நியாயமா? ஐம்பது ஆண்டு காலமாக இந்த கர்நாடகாக்காரங்கிட்ட தண்ணி வாங்குறதுக்கு நாங்க படுற கஷ்டம் எங்களுக்கு தெரியாதா? ஒவ்வொரு கோடை தருணத்திலும் சரி எங்களுக்குரிய தண்ணியை குடியான்னு கேட்டா கர்நாடகாக்காரன் தண்ணியை தரானா? தரமாட்டான். தராத காரணத்தினால்தான் ஒவ்வொரு முறையும் நாங்க உச்ச நீதிமன்றத்துக்கு வரோம். இப்ப மேகதாது அணை கட்டுறதுக்கு விரிவான வரைவு அறிக்கை திட்டத்தை நீங்க ரெடி பண்ணுங்க அப்படின்னு நீங்க அனுமதி வழங்கிட்டீங்க. இனிமே வந்து அணையை கட்டிட்டான்னு வச்சுங்களேன், அப்புறம் எங்களுக்கு தண்ணி தருவானா? தண்ணி தரமாட்டானுங்க, ஐம்பது வருஷமா போராடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு வந்து தமிழக அரசாங்கத்தின் சார்பில் முகில் ரோஹித் அவர்கள் வாதத்தை வச்சாரு. உடனடியாக தலைமை நீதியரசரை பொறுத்த வரைக்கும் இந்த விரிவான திட்ட வரைவு அறிக்கையை பொறுத்த வரைக்கும் அணை கட்டில்ல, அது கட்ட முடியுமா, கட்டுறதுக்கான சாத்தியக்கூறு இருக்கா, எவ்வளவு செலவாகும், இதை தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு எஸ்டிமேட் போட போறாங்க. அதுவும் இந்த எஸ்டிமேட்டை பொறுத்த வரைக்கும் போட்டு எடுத்துக்கிட்டு வந்து காவிரி மேலாண்மை வாரியம் மற்றும் ஒழுங்காற்று குழு இருக்குல்ல, அவங்க கிட்ட தான் கொடுப்பாங்க. இந்த டீடைல்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை பார்த்துட்டு காவிரி மேலாண்மை ஆணையம் மற்றும் ஒழுங்காற்று குழு இவங்க ரெண்டு பேரும் முடிவு செய்வாங்க, மேகதாது அணை கட்டணுமா கட்ட வேணாவா அப்படின்னு. ஒருவேளை கட்டக்கூடாதுன்னு சொன்னா கர்நாடக அரசாங்கமானது தூக்கி குப்பை தொட்டியில போட்டுடலாம். ஏன்னா உச்ச நீதிமன்றமானது இந்த காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க சொல்லியும் காவிரி ஒழுங்காற்று குழு அமைக்க சொல்லியும் நாங்க இறுதி தீர்ப்பை வழங்கிட்டோம். இனி காவிரியிலிருந்து தண்ணி திறக்கிறதோ போறதோ எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா காவிரி மேலாண்மை வாரியம் தான் முடிவு பண்ணணும். அதனால உச்ச நீதிமன்றத்துல இனிமே வேலை கிடையாது. அதே மாதிரி மத்திய வன மற்றும் சுற்றுச்சூழல் ஆணையம், மத்திய நீர்வள ஆணையம் இவங்கெல்லாம் வந்து கர்நாடக அரசாங்கமானது நாங்க அணை கட்ட போறோம், எங்களுக்கான அனுமதி கொடுங்க அப்படின்னு சொன்னா அனுமதி கொடுக்க கூடாது. காவிரி மேலாண்மை வாரியமானது என்ன உத்தரவிடுகின்றதோ அதற்கு பிறகுதான் மத்திய காடுகள் வாரியம், மத்திய நீர்வள வாரியமானது ஒப்புதல் வழங்கணும். இல்லைன்னு வச்சுங்களேன், ஒருபோதும் நீங்க அனுமதி வழங்கக்கூடாது. அப்படி வழங்கினீங்கன்னா உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிமன்ற அவமதிப்பு வழக்கானது பாயும். அதற்கு பிறகு வருகின்ற தண்டனையை நீங்க தான் அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மேகதாது அணை கட்டுறதுக்கான விரிவான வரைவு அறிக்கையை ரெடி பண்ணுங்க அப்படின்னு கர்நாடக அரசாங்கத்துக்கு உத்தரவிட்டிருக்காங்க. கடந்த காலங்கள்ல வரைவு அறிக்கையை தயார் செய்வதற்கே நம்ம தமிழக அரசாங்கம் எதிர்ப்பு தெரிவிச்சது. அது மட்டும் இல்லாம காவிரி ஆற்றிற்கு கீழே எத்தனை மாநிலம் இருக்குதோ அத்தனை மாநிலத்துடைய ஒப்புதல் இருந்தா மட்டும்தான் அணையை கட்ட முடியும், வரைவு அறிக்கையும் ரெடி பண்ண முடியும் அப்படின்னு தமிழக அரசாங்கம் சொல்லிட்டு இருந்தது. ஆனா இந்த வரைவு அறிக்கையை ரெடி பண்றதுக்கு பாண்டிச்சேரி, கேரளா, ஆந்திரா போன்ற மாநிலங்கள் வந்து பாத்தீங்கன்னா எதிர்ப்பு தெரிவிச்சது தமிழ்நாடுடன் சேர்ந்துகிட்டு. ஆனா இருந்தாலும் உச்ச நீதிமன்றத்தோட நீதியரசரை பொறுத்த வரைக்கும் ஏம்பா வரைவு அறிக்கை தானே, அதை ரெடி பண்ணிட்டுமே என்ன அணையா கட்ட போறாங்க அப்படின்னு கர்நாடக அரசாங்கத்துக்கு முதல் வெற்றியை தந்திருக்கிறாங்க. உடனடியாக வந்து தமிழக அரசாங்கத்தின் சார்பில் இருக்கக்கூடிய வழக்கறிஞரை பொறுத்த வரைக்கும் என்னங்க நீதியரசரை, நாங்க பல ஆண்டு காலமா வந்து பாத்தீங்கன்னா காவிரி மேலாண்மை வாரியத்துக்கிட்ட தான் போயிட்டு கர்நாடகாக்காரன் அணை கட்ட போறான் அணை கட்ட போறான், எந்த ஒப்புதலும் வழங்கக்கூடாது, உங்களுக்கு தான் பெரிய அதிகாரம் இருக்குன்னு சொன்னோம். இப்ப மீண்டும் அங்கேயே அனுப்பி வைக்கிறீங்களே, அப்புறம் இந்த வழக்கு முடிவதற்கு கிட்டத்தட்ட எண்பது ஆண்டு காலம் ஆயிடுமே, நாங்க என்ன பண்றது, அது வரைக்கும் கர்நாடகாக்காரன் சும்மா இருப்பானா அப்படின்னு வந்து கேட்டாங்க தமிழகத்தில் சார்பில் உச்ச நீதிமன்றத்தில் வாதாடன வழக்கறிஞர்கள். உடனே தலைமை நீதியரசரை பொறுத்த வரைக்கும் ஆமா, எங்கே வழக்கு தொடங்குச்சோ அங்கேயே தான் திருப்பி அனுப்பியிருக்கோம். ஆனா நீங்க சொல்ற மாதிரி இந்த வழக்கானது முடிவடைகிறதுக்கு ஐம்பது ஆண்டு காலம் ஆகலாம். அப்படி இல்லையா இந்த காவிரி ஆறு தொடர்பான பிரச்சனையானது என்னைக்கும் முடிவடையாம கூட போகலாம். அப்பா நிம்மதிடா சாமி, நாங்களாம் இந்த வழக்கை பாக்குறதுக்கு உயிரோடவே இருக்க மாட்டோம், எவனா ஒருத்தன் வந்து மல்லு கட்டட்டும் அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றத்துல நீதியரசர்களே வந்து மேகதாது அணை தொடர்பான வழக்குல தலையை கழட்டிக்கிட்டு போற மாதிரி தான் இருக்குது. இந்த மாதிரி கருத்துக்களை தெரிவிச்சு விட்டு உச்ச நீதிமன்ற நீதியரசர்கள் சிரிச்சிட்டு அவங்க பாட்டுன்னு எழுந்து போயிட்டாங்க. ஏன்னா கன்னித்தீவு மாதிரி இந்த சிந்துபாத்து கதை மாதிரி இந்த மேகதாது அணை விஷயமானது மீண்டும் காவிரி மேலாண்மை வாரியத்திலிருந்து மத்திய நீர்வளம், மத்திய வனவளம் மற்றும் சுப்ரீம் கோர்ட் இப்படி சுத்திக்கிட்டே தான் இருக்க போகுது. எண்பது ஆண்டு காலத்துக்கு எதுவுமே முடிவு வர போறது கிடையாது. ஆனா யார் சொல்றதையும் கர்நாடகாக்காரன் கேட்க போறது கிடையாது. அதனால இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் நாங்க உயிருடன் இருக்கிற வரைக்கும் நாங்க தலையிட போறது இல்லப்பா சாமி, எவன் வரானோ பிறகு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு நீதியரசர்களே தலையை கழட்டிக்கிட்டு சிரிச்சிட்டு போயிட்டாங்க. உடனடியாக தமிழகத்தின் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர்களும் அவங்களும் சிரிச்சிட்டு வெளியே வந்துட்டாங்க. சோ மொத்தத்துல மேகதாது அணை தொடர்பாக விரிவான வரைவு திட்ட அறிக்கையை ரெடி பண்றதுக்கு கர்நாடக அரசாங்கத்துக்கு ஒப்புதல் வழங்கியிருக்கிறாங்க.
மத்திய அரசாங்கமானது இந்த வரைவு திட்டத்தை ஏற்றுக்கொள்ளுதா, காவிரி மேலாண்மை வாரியமானது ஏற்றுக்கொள்ளுதா, இல்ல தமிழக அரசாங்கமானது எப்படி தடுத்து நிறுத்த போது காவிரி மேலாண்மை வாரியத்துல, எல்லாவற்றையும் நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். நம்முடைய எல்லா உரிமைகளும் திமுக காங்கிரஸ் ஆட்சியில் தான் பறிபோடுதுன்னு சொல்றாங்க. சோ இப்பேற்பட்ட ஒரு அனுமதியை கர்நாடக அரசாங்கத்துக்கு வழங்கியிருக்குது. இதெல்லாம் மக்களுக்கு தெரியக்கூடாது என்பதற்காகத்தான் இன்னைக்கு ரெண்டு வீடியோவை வைரலாக்கிட்டு இருக்காங்களோ அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்குள்ள இருக்குது. ஏன்னா நம்ம கே நேரு அவருடைய பிறந்த நாள் நவம்பர் ஒன்பது போயிடுச்சு. அதே மாதிரி இன்னைக்கு எழிலன் பேசுகின்ற வீடியோ அவர் கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு முன்பாக பேசின வீடியோ. இது ரெண்டும் இன்னைக்கு சமூக வலைதளத்துல வைரல் ஆகுதுன்னா காவிரி பிரச்சனையை பற்றி பேசக்கூடாது என்பதற்காகவா என்னவோ நமக்கு தெரியலங்கோ. மொத்தத்துல நம்ம கே என் நேருக்கு எதிராக எத்தனை கோடி ரூபாய் ஊழல் புகார் வந்தாலும் கட்சி விட்டு நீக்க போறது கிடையாது. நாற்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் திருப்பதிக்கு டொனேஷன் கொடுத்தது தொடர்பாக பகுத்தறிவை மீறுகின்ற ஒரு செயலை அந்த கட்சியினுடைய முதன்மை செயலாளரே செஞ்சிருப்பதனால அவரை கட்சி விட்டு நீக்க போறது கிடையாது. மொத்தமே எதற்காக திமுக கார வெளியில பேசுறது ஒண்ணு, உள்ள செய்யறது ஒண்ணு என்பதை பற்றி மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் இத்தனை வீடியோக்கள். சரிங்க, இந்த வீடியோ பற்றி கருத்து நீங்க சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.